ஏற்கனவே விலைவாசி உயர்வுக்கான பல்வேறு போராட்டங்களை, மின்சார கட்டண உயர்வு, வீட்டு வரி உயர்வு, பால் கட்டண உயர்வு என்று எல்லா வகையான போராட்டங்களையும் நாம் நடத்தி முடித்து விட்டோம். இப்படி நம்முடைய தேவைக்காக மதுரை மாநகராட்சியின் மதுரை புறநகர் கிழக்கு மாவட்டத்தின் தேவைக்காக அனைத்து இந்திய அண்ணா திமுக அரசு அறிஞர் எடப்பாடியார் கொண்டு வந்த திட்டங்கள் முடக்கப்பட்டிருப்பதை உலகுக்கு அடையாளம் காட்டுவதற்காக குடிநீர் திட்டம் 100 வார்டுகளுக்கு உரிய திட்டத்தை மாண்புமிகு அருமையண்ணன் எடப்பாடியார் அதை அமல்படுத்துவதற்கான நிதியை ஒதுக்கினார்கள். 4 ஆண்டு காலம் ஆகிவிட்டன. அது முடக்கப்பட்டு இன்றைக்கு குடிநீர் திட்டம் அனைத்து குடும்பங்களுக்கும் கிடைக்க வேண்டிய திட்டத்தை அதிமுக ஆரம்பித்த காரணத்திற்காக பண்ணைப்பட்டியிலே சுத்திகரிக்கிற ஆலை வரைக்கும் வந்துவிட்டு அப்படியே நிறுத்தி இருக்கிறார்கள். ஆகவே இந்த மாநகராட்சியும் ஆணையாளரும் அரசும் உடனடியாக இந்த நம்முடைய மதுரை மாநகராட்சி பகுதிகளுக்கு, குறிப்பாக விரிவாக்கப்பட்ட பகுதிகளுக்கு அந்த குடிநீர் திட்டத்தை உடனடியாக அமல்படுத்த வேண்டிதான் ஆர்ப்பாட்டத்தோடு நீங்கள்லாம் வந்திருக்கிறீங்க. அதோடு டிரைனேஜ் பாதாள சாக்கடை திட்டம் நம்முடைய விரிவாக்கப்பட்ட பகுதியில் அதிமுக 18ஆம் ஆண்டை வைகை வடகரை பகுதி தென்கரை பகுதி என்று இரண்டாக பிரித்து வடகரை பகுதியில் அதிமுக ஆட்சியில் அருமையான எடப்பாடியார் பாதாள சாக்கடை திட்டத்தை சிறப்பாக நிறைவேற்றி விட்டார்கள். தென்கரை பகுதி வைகை தென்கரை பகுதியிலே நீண்ட நெடியலாக சட்டமன்றத்திலே அருமை அண்ணன் முன்னிலையிலே அங்கே இருக்கிற நகர்ப்புற அமைச்சர் கேட்ட பிறகு நிதி ஒதுக்கிட்டோம், 510 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கியிருக்கோம், அந்த திருப்பரங்குன்றம் தொகுதிக்கு அனைத்தும் கிடைக்கும், விரிவாக்கப்பட்டு கிடைக்கும் என்று சொல்லி உறுதி கொடுத்தார்கள். இதுவரை நிறைவேறவில்லை. அதை நிறைவேற்ற வேண்டிதான் உடனடியாக இந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்தி இருக்கிறோம். அதோடு சாலை வசதி மிக மோசமாக இருக்கிறது, ரோடுகள் போடப்படவில்லை என்பதை நீங்கள் அறிவீர்கள். அவைகளெல்லாம் உடனடியாக அமுல்படுத்த வேண்டும். அதோடு மட்டுமல்லாமல் இங்கே கனிம வளம் ஒரே நாளில் மாவட்ட ஆட்சித்தலைவர் 800க்கும் மேற்பட்ட கண்மாய்களில் வண்டல் மண் அள்ளலாம் என்று அரசு ஆணையை அரசு உத்தரவு. மதுரை மாவட்டத்தில் மட்டும் 800 கம்மாயில வண்டல் மண் அள்ளலாம் சொல்லி என்ன நடந்துச்சு? கடைசியில் செம்மண் கடத்தப்பட்டதை தவிர விவசாயிகளுக்கு வண்டல் மண் பயன்பட்டதாக தெரியவில்லை. நம்ம தெங்கா கம்மாயிலேயே மண் கடத்தலினால நீர்வளத்துறைக்கும் நெடுஞ்சாலைத்துறைக்கும் மோதல் வந்து விட்டது நீங்கள் அறிவீர்கள். ஆகவே நான்கையும் இன்றைக்கு சட்ட ரீதியாக சந்திப்பதற்காக நம்முடைய வழக்கறிஞர்கள் எல்லாம் தகவல் துறை மூலம் அதை விளக்கம் கேட்டிருக்கிறாங்க. யாருமே விளக்கம் சொல்ல மாட்டேன்றாங்க. எந்த செலவாச்சு, எத்தனை மரம் வெட்டணும், எத்தனை வண்டி மண்ணள்ளணும் சொல்ல மாட்டேன்றாங்க. அதை கண்டித்து தான் இதையெல்லாம் நடக்கிறது.